போருக்கு முதல் வீரபாகுதேவர் சந்நிதியில் வழிபட்டிருக்கிறார்.
ஆகமம் சாராத ஆலயத்திலே எவ்வாறு இந்த கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது?
இங்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பழச்சாறு அல்லது தீர்த்தம்
எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அரும்பெரும் காட்சியை முருகப்பெருமானுடைய திருவருளினாலே, முருகப்பெருமானுடைய மெய்யருளினாலே காலன் தேவராஜன் பகர்ந்ததை காலையிலும் மாலையிலும் சொன்னால் சந்திப்பொழுதிலே வீரபாகுதேவர் வழிபட்டார்.
தொண்டைமனாத்துல வந்து செல்வச்சன்னதியானுடைய சன்னிதானத்தை வந்துக்கிறோம். நீங்கள் வந்து பின்னுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இன்றைய நாளில் வந்து கந்த சஷ்டி விரதம் ஆரம்பமாக இருந்தது. பல பேர் விரதம் இருந்து குறிப்பாக ஒரு தவம் என்று தான் இந்த காலத்தை சொல்லலாம். 6 நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் என்பது மிக மிக உடலுக்கு நல்லம். அதை விட வந்து சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு அருள் பெறக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலில் வந்து மிக மிக வித்தியாசமானது. அதுலேயும் வந்து அற்புதங்கள் மிக நிறைந்திருக்கக்கூடிய இந்த கோயிலில் வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படும். முருகனுடைய படைக்கலமாக இருக்கக்கூடிய வீரபாகுதேவர் அந்த சந்தி பொழுதுல வந்து வழிபட்டிருக்கிறார். போருக்கு முதல் வீரபாகுதேவர் சந்நிதியில் வழிபட்டிருக்கிறார். அதனாலே கந்த சஷ்டி இந்த கோவில சிறப்பு பெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல வழிபடுகிறோம். அதை விட மிக முக்கியமான விஷயம், பல பேர் இந்த விரதத்தை வித்தியாசமாக அனுஷ்டிப்பார்கள். உணவில்லாம மிளகும் தண்ணியோடையும் பாலும் பழத்தோடையும். அதிலே இன்னும் ஒரு விஷயம், இங்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பழச்சாறு அல்லது தீர்த்தம் அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்வார்கள். பழங்கள் எல்லாமே சேர்த்து போடக்கூடிய அந்த விஷயம். இப்படியான இந்த கந்த சஷ்டியினுடைய முக்கியமான காட்சிகள் சன்னதியில முதல் நாள்ல எப்படி இருக்கின்றதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
அபயம் தேடி வார எல்லாருக்குமே வந்து ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இந்த செல்வச்சன்னதி முருகன் கோவில். அந்த கோவிலில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். ஐப்பசி மாதத்தில் வந்து இந்த சுக்கலபட்சத்து பிரதமையில இருந்து சஷ்டி வர சொல்லப்படக்கூடிய இந்த 6 நாட்களும் முருகப்பெருமானை குறித்து அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த கந்த சஷ்டி. முருகப்பெருமானை பொறுத்தவரையில் சூரபன்மன் என்கிற அசுரனை வந்து போராடி வென்றார். அந்த வெற்றியினுடைய விழாவாகத்தான் இந்த கந்த சஷ்டி கொண்டாடப்படுகிறது. சஷ்டி என்று சொன்னால் 6 நாட்கள் பல்வேறுபட்ட வடிவங்களில் வந்து சூரபன்மனோடு போராடி கடைசியில முருகன் அவரை அழிச்சிருக்கிறார். 6வது நாள் வந்து சூரபன்மன் முருகனுடைய வேலால வந்து கூறுகளாக்கப்பட்டிருக்கான். ஒரு கூறு வந்து சேவல், அதுதான் அவனுடைய கொடியாக இருக்கிறது. மற்ற கூறு வந்து மயில், அது முருகனுடைய வாகனமாக கொள்ளப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில வந்து போர் நடந்த 6 நாட்களிலும் தேவர்களும் முனிவர்களும் முருகப்பெருமானை வந்து வேண்டி துதித்து வழிபட்டார்கள். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த கந்த சஷ்டி 6 நாட்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது.
முருகப்பெருமானுடைய திருவருள் நிறைந்த பொழுதாக இருக்கக்கூடிய இந்த பொழுதும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய இந்து கோவில்களிலே மகோற்சவங்கள் எல்லாம் நிறைவுற்று விரத காலங்கள் ஆரம்பமாகி இருக்கிறது. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய விரதமாக சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு விரதம், தனித்துவமான விரதம், முருகப்பெருமானை மனதினாலே தியானித்து வழிபடக்கூடிய கந்தசஷ்டி நோன்பு காலம் ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையிலே தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயம் ஒரு ஆகமம் சாராத ஆலயத்திலே எவ்வாறு இந்த கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகமம் சார்ந்த ஆலயங்களிலே காப்பு கட்டலோடு இந்த விரத நியதி அடியவர்கள் கடைபிடித்துக் கொள்ளுவார்கள். முருகப்பெருமானை மனதினாலே சிந்திக்கின்ற அடியவர்கள் ஒவ்வொருவருக்கும் முருகப்பெருமான் அருளுகின்ற ஒரு நல்ல காலம், நல்ல நேரம், நல்லதொரு மாதம் இந்த மாதம். அந்த வகையிலே தான் முருகப்பெருமானை நினைக்கின்ற அடியவர்கள் எல்லாம் முருகா முருகா என்று தினமும் அவனை நினைக்கின்ற அடியவர்களுக்கெல்லாம் கந்தப்பெருமான் கருணையை வள்ளலாக வந்து அருளுகின்ற நாயகன் அல்லவா? அந்த கந்தப்பெருமான் அருளுகின்ற புண்ணிய நாளாக இந்த 6 தினங்கள் இருக்கிறது. அடியவர்களே, ஐப்பசி மாதத்திலே வருகின்ற அமாவாசைக்கு அடுத்த நாள் சுக்கிலபட்ச பிரதமையிலே தொடங்கி சஷ்டி வரையான 6 தினங்கள் கந்த சஷ்டிக்குரிய காலமாக சொல்லப்படுகிறது. 6 தினங்களும் முருகப்பெருமானை மனதினாலே சிந்தித்து முருகநாமத்தை சொல்லி முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை பாடி, முருகப்பெருமானுடைய கந்தகுரு கவசத்தை பாடி, முருகப்பெருமானுடைய திருவருளினாலே கருணையே வடிவமாக இருக்கிற கந்தப்பெருமான் அங்கே அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி, கந்தல் அலங்காரம் போன்றவற்றையெல்லாம் மானசீகமாக நாங்கள் முருகப்பெருமானை தியானித்துக் கொண்டு பாடினால் கேட்ட வரங்களை எல்லாம் அருளுகின்ற கந்தப்பெருமான் எங்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அருளக்கூடியவன். அதனாலே அடியவர்களே, ஏனைய விரதங்களிலே இருந்து பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்ற தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு தார்மீகமான ஒரு வழிபாட்டினுடைய தொன்மையை காட்டக்கூடிய ஒரு விரதமாக இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறது. எவ்வளவு தூரம் உணவை சுருக்கி இருக்கிறோமோ அவ்வளவு தூரத்திற்கு பலாபலன் இரட்டிப்பாக பெறும் என்பது கந்தசஷ்டியிலே கவசத்திலே முருகப்பெருமானுடைய திருவருளினாலே சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை மனதினாலே தியானித்து இந்த விரதத்தை இயன்றளவு பசி என்று இல்லாமல் நாங்கள் முருகப்பெருமானை தியானித்துக் கொண்டு உணவை சுருக்கி இருந்து முருகப்பெருமானுடைய திருவருளினாலே இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அன்பர்களே. அது மாத்திரமல்ல, குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் எல்லாம் முருகன் களலடியை தொழுது குழந்தை வரம் கேட்டால் முருகன் இந்த காலத்திலே குழந்தையை தருவான். பாருங்கள், காலையிலே இருந்து மாலை வரையும் உபவாசமாக இருந்து மாலை பொழுதிலே பால்வளம் உண்டு முருகப்பெருமானை தியானிக்கிற அடியவர்களும் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மிளகு ஒரு கையிலே வாங்குகிற தீர்த்தம், இந்த இரண்டோடும் முருகநாமத்தை சொல்லி 6 தினங்கள் இருப்பது என்பது எவ்வளவு ஒரு தாற்பரியமானது. ஒருவேளை உணவுண்ண முடியாவிட்டாலே உடம்பு சோர்வடைந்து விடும், உடல் சோர்வடைந்து விடும். ஆனால் கந்தனுடைய திருவருளினாலே, முருகப்பெருமானுடைய பேரருளினாலே கந்தநாமத்தை சொல்லி இருக்கிற போது கந்தன் இருக்க கவலை எது நமக்கென்று சொல்லுவது போல கந்தப்பெருமானுடைய எண்ணத்திலே இருக்கிற போது பசிக்காது, துயில் அதாவது நித்திரைக்கு மனம் வருவதில்லை. முருகநாமத்தை சொல்லி சொல்லி 6 தினங்களும் முருகனை நாங்கள் வேண்டுகிறோம்.
ஏன் கந்தசஷ்டி 6 நாள் என்ற விஷயத்தை வந்து நான் முதல் சொல்லியிருப்பேன். அந்த 6 நாட்களும் தேவர்கள் முருகனை நோக்கி வழிபாடுகளை செய்தார்கள். அதனுடைய பலனாகத்தான் அவர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் துதித்த அந்த அடிப்படையில் வந்து நாங்களும் வழிபட்டா திருப்புகழையோ கந்தர் அனுபூதியோ கந்த சஷ்டி கவசத்தையோ கந்த குரு கவசத்தையோ சொன்னா வந்து நாங்களும் அதே மாதிரியான ஒரு பலனை பெற்றுக்கொள்ளலாம். உபவாசம் செய்தாலோ இல்லை அப்படி இயலாதாக்கள் வந்து ஒருவேளை மாத்திரம் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருந்தாலோ வந்து முருகனுடைய அருள் நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை இப்பவும் இருக்குது.
இந்த விரதத்திற்கு ஒரு காரணம் இருக்கிறது. தேவர்களுடைய சிறையை மீட்க கந்தப்பெருமான் திருவருளை தருகின்ற கந்தன் அங்கே சூரபத்மனை வதம் செய்தான். 6 தினங்கள் போராடி 6 தினங்கள் அவன் யுத்தம் புரிந்து அந்த முருகப்பெருமானுடைய திருவருளினாலே கருணையினாலே அங்கே சூரபதுமனை தன்னுடைய சேவலும் மயிலுமாக மாமரமாக நின்ற முருகப்பெருமானை சேவலும் மயிலுமாக்கி தன்னுடைய கரத்திலே கொண்டான் கந்தப்பெருமான். எனவே கந்தன் அந்தளவு தேவர்களுடைய சிறையை மீட்டமையினாலேதான் தெய்வேந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகப்பெருமானுக்கு மணமுடித்து கொடுத்தான். அதனாலேதான் தொண்டைமனாறு செல்வச் சன்னதியிலே இந்த நாள் இன்றைய நாள் சிறப்பாக புதன்கிழமையிலே முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி சிறப்பாக இடம்பெறுகிறது.
பிரார்த்தனை அல்லது வழிபாடு என்றா என்னன்னு கேட்டால் கடவுளிடத்துல நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தொடர்பு. நாங்கள் அவரை பார்க்காட்டியும் வந்து எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு வந்து கடவுள் செவி கொடுப்பார். நாங்கள் என்ன வேணும், என்ன பிரச்சனை, துன்ப துயரங்களோ என்ன விஷயத்தை வந்து கடவுள்கிட்ட கேட்டாலும் அது எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை வந்து எல்லார் மத்தியிலும் இருக்குது. அதனால தான் இப்படியான விரத நாட்களில் வந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரு இடத்துல கூடி வழிபாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி ஆரம்பமாகி இருக்கிறது என்றால் நேற்றைய தினம் நாங்கள் ஒருவேளை உணவுண்ணலுடன் இந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இன்றைய நாள் பூராகவும் நாங்கள் விரதம் இருக்க வேண்டும். கந்தன் அவனுடைய களலடியை தொழுகிற விரதம் அல்லவா? அதனாலே சில பேர் என்ன செய்வார்கள் என்றால் தீர்த்தம் பால்வளம் உண்பவர்கள் மதியத்திற்கு பிறகுதான் தோய்ந்து கொள்ளுவார்கள். அப்படி அல்ல, நீராடி கொள்ளுவார்கள். நாங்கள் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து நீராட வேண்டும், முருகநாமத்தை சொல்ல வேண்டும், எங்கனுமே முருக சிந்தனையாக மனதிலே இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அன்பர்களே அடியவர்கள் எல்லோரும் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய வாசலிலே வந்து 6 தினங்களும் உபவாசமாக இருந்து முருகனுடைய வாசலிலே இருந்தால் நாங்கள் ஒருவேளை வந்து செல்வச்சன்னதியிலே இருந்தாலே நிம்மதி தருவான் கந்தன் என்றால் 6 தினங்கள் வந்து சன்னதியிலே இருக்கிறோம் என்றால் எவ்வளவு தூரம் அவனுடைய அருள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படியான உயிரோட்டம் உள்ள கந்தனுடைய வாசலிலே எதிர்வருகின்ற சூரசங்காரத்தை எல்லாம் கண்ணார கண்டு அதற்கு அடுத்த நாள் காலையிலே உதயத்தினுடைய நாளிகையிலே நாங்கள் உதய சூரிய உதிப்பதற்கு முன்னர் பாரணை பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அந்த பாரணை பூஜைக்கு பிறகு அன்றைய தினம் மாலை பொழுதிலே அங்கே தேவர்களுடைய சிறையை மீட்ட கந்தப்பெருமானுக்கு வெள்ளிவேல் அழகனுக்கும் தெய்வானை அம்பாளுக்கும் திருமண மாங்கல்ய தாரணம் சிறப்பாக இடம்பெறும். நாங்கள் அதையெல்லாம் கண்ணார கண்டுகொள்ள வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கிற காட்சி சிறப்புக்குரிய காட்சியாக இருக்கிறது. அடியவர்களே பாருங்கள், எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அரும்பெரும் காட்சியை நீங்கள் இந்த உஷாந்தனுடைய இந்த வலையொலி தளத்தினூடாக பார்க்கிறீர்கள். எப்படி என்று சொன்னால், இந்த பெருமானுடைய திருவருள் நிறைந்த பொழுதிலே இங்கே பலரசங்கள் எல்லாம் காலியத்திலே ஒவ்வொருவரும் தாங்களாக முன்வந்து, வல்வெட்டித்துறையிலே இருப்பவர்கள், ஏனைய பிரதேசங்களில் இருப்பவர்கள் எல்லாம் தாங்களாக முன்வந்து உபயங்களை ஏற்று அடியவர்களுக்காக பலதரப்பட்ட பணிகளை இந்த ஆலயத்தில் எந்த ஆலயத்திலும் நாங்கள் கண்டுவிட முடியாது. தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே தான் ஒரு தனிச்சிறப்போடு நடப்பதை நாங்கள் கண்ணினூடாக கண்டு கொண்டிருக்கிறோம்.
ஏன் சந்நிதி என்று பேர் வந்தது அல்லது சந்நிதிக்கு ஏன் இவ்வளவு பேரும் கந்தசஷ்டி நாளில் வரையணும் என்று சொன்னால், வீரபாகுதேவர் முருகனுடைய போர் அந்த இடம்பெற்றக்கூடிய காலத்திலேயே அவருடைய படைத்த களங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர். அவர் வந்து ஒரு மாலை பொழுதுல வழிபட்டதால தான் சந்நிதி என்று பெயர் வந்தது. அதுவும் குறிப்பாக இதே மாதிரியான ஒரு கந்தசஷ்டி காலத்தில் நிகழ்ந்தது என்ற பல்வேறுபட்ட கதைகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் ஏராளமானவர்கள் கோயிலில் உட்புற பகுதியில் பாருங்க, எல்லாருமே கந்தசஷ்டி கவசத்தையும் கந்தூர் கவசத்தையும் முருகனுடைய இந்த பாடல்களையும் அதை நோக்கிய இப்போ மூலஸ்தானத்தை பார்த்தவாறு தான் கோயிலுக்கு உள்ள எல்லா பக்கமுமே இருப்பினும் தனியாக முன்னுக்கு மாத்திரமல்ல, பின்னுக்கு அந்த பூவரச மரம் இருக்குது, இந்த பக்கம் எல்லாமே ஏராளமானவர்கள் தங்கி வந்து இங்கேயே நின்று வழிபடக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். ஒரு பக்கம் இவர்கள் இந்த வழிபாடுகளை செய்கிற போது மறுபக்கமாக இஞ்ச சில நடைமுறைகள் இருக்குது. ஒரு கோயிலையும் காண முடியாத அளவுக்கு சந்நிதியில வந்து தீர்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த பழங்கள் எல்லாத்தையுமே போட்டு ஒரு என்ன சொல்றது, அரை திண்மல்லையில வந்து கொடுக்கிறது. அதை மாத்திரமே எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கிற நிறைய பேரை இந்த கோயிலில் நாங்கள் பார்க்குறோம். ஏனைய எந்த கோயிலையும் பார்க்க முடியாத ஒரு தனியான சிறப்பாக தான் இது இருக்கும். போன வருஷம் நான் இது தொடர்பில் வந்து தனியான ஒரு காணொளி கூட பதிவு செய்திருந்தேன். எல்லா விதமான பழங்களையும் போட்டு அதை சாப்பிட்டு விரதம் முடியக்கூடிய நிறைய பேர் இப்பவும் கோயிலில் இருக்கினம்.
மனதினாலே சொல்லிக் கொண்டாலே அது மகா ஆனந்தம். ஏனென்று சொன்னால் எல்லா ஆலயங்களிலும் விழாக்கள் உற்சவங்கள் இடம்பெறுகிறது, அதே போல செல்வச்சன்னதியிலும் இடம்பெறுகிறது. ஆனால் செல்வச்சன்னதியை எடுத்துக்கொண்டால் அடியவர்களெல்லாம் தாங்களாகவே மனமுருகி முருகப்பெருமானை தியானித்துக் கொள்ளுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய தினம் பாருங்கள், அடியவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்துவிட்டார்கள், பயண பொதியோடு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் 6 தினங்களும் சன்னதியான் வாசலிலே இருந்து கொள்ளுவார்கள். இரவு பகலாக பல்லாயிரக்கணக்கான அடியவர்களை இந்த சன்னதியிலே கண்டுகொள்ளலாம். ஏனென்றால் முருகனோடு இருக்க வேண்டும், முருகனோடு பேச வேண்டும். சன்னதியானோடு பேசிக்கொள்ளலாம், அவன் பேசுவான் நம்மோடு. அந்த சன்னதி முருகப்பெருமானோடு இருந்து கொண்டாலே துன்பங்களை எல்லாம் அவன் துடைக்கக்கூடியவன் என்ற அந்த எண்ணத்தினாலே மனதிலே இருக்கிற அந்த அசையாத நம்பிக்கையோடு வந்து சன்னதியிலே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் பார்த்திருப்பீர்கள் Ushanthan அவர்களுடைய வலையொலி தளத்தினூடாக உங்களுக்கு பின்னூட்டமாக இந்த காட்சி எப்படி என்று சொன்னால், அடியார்கள் அங்கே அந்த பலரசங்களை வாங்குவதற்காக, அந்த தீர்த்தத்தை வாங்குவதற்காக முண்டியடிக்கிற காட்சியை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். இது சதா நான் நினைக்கிறேன் ஒரு 14 13 வருடங்களாக இது ஒரு சிறப்பான ஒரு கைங்கரியமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றையெல்லாம் பழங்கள் விலையாக இருந்தாலும் எவ்வளவு விலையானாலும் செல்வச்சன்னதியிலே பலரசம் அந்த கந்தசஷ்டி காலத்திலே சிறப்பாக வழங்கிக் கொள்ளப்படும்.
ஒவ்வொருவரும் தமக்கேற்றால் போல பல்வேறுபட்ட வழிபாட்டு முறைகளை வச்சிருப்பினோம். அப்படியான ஒரு கூட்டத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். இங்கே வந்து ஆகமம் சாராத வழிபாட்டு முறை இருந்தாலும் இவ்வளவு பக்தர்கள் எப்படி இந்த சன்னதி வேலவனுக்கு சேர்ந்து கொண்டார்கள் என்பது ஒரு தனி ரகமாக இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் இப்போ தான் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரும். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்து வச்சுக்கொள்ளுங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. பாருங்க, கோயிலுடைய உட்பிரகாரத்தில் இவ்வளவு வித்தியாசம் வித்தியாசமான முறைகள் எல்லாம் வழிபாடுகள் இருக்கிறது. நிறைய பேரை பார்த்தா மௌன விரதம் இருக்கணும், வாய் எல்லாத்தையுமே கட்டி கொண்டிருக்கணும். அதை விட வந்து நெய் விளக்கேற்றுறது, அது நெய் விளக்கையும் தாண்டி வெத்திலையில வச்சு விளக்கேற்றுகிற ஒரு நடைமுறையை வந்து இந்த சந்நிதியில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதற்குரிய காரணங்கள் தெரிஞ்சார்கள் சொல்லுங்க. இத்தனை பேர் வந்து தொட்டிலெல்லாம் கட்டி பிள்ளை வரம் கேட்டு இந்த கந்தனிடத்தை வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கந்த சஷ்டி நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கும் என்றதுல வந்து நம்பிக்கை அவரிடத்துல இருக்கிறது.
பாடும் பணியே பணியாய் அருள்வாயல்லவா. அந்த கருணை வள்ளலாக இருக்கக்கூடிய கந்தப்பெருமானை எண்ணி பக்த கோடிகள் எல்லாம் தங்கள் மனதினாலே தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த முருகப்பெருமானை அடியவர்கள் இவ்வளவு தூரம் வழிபடுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும் அல்லவா? அதில் ஒரு மகத்துவம் இருக்க வேண்டும் அல்லவா? ஏன் இப்படி செல்வச்சன்னதியில் மட்டும் இந்த கந்த சஷ்டி கவசம், இந்த கந்த சஷ்டியினுடைய நோன்பு காலம் சிறப்பு பெறுகிறது என்றால், அடியவர்களே, இது சன்னதியான் என்ற பெயர் பெறவும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? தேவர்களுடைய தேவசேனாதிபதியாக முருகக் கடவுளுடைய படைக்கு தளபதியாக இருந்த திருவருளை தருகிற தேவசேனாதிபதி முருகப்பெருமானுடைய படைவீரனாக இருக்கக்கூடிய வீரபாகு தேவர் வந்து மாலை சந்தி பொழுதிலே வழிபட்டமையினாலேதான் இந்த சன்னதி ஒரு தனிச்சிறப்பு இந்த கந்த சஷ்டி காலம்.
உள்ளதான் நிறைய பேர் நிற்கிறோம்னு பார்த்தா வெளிப்பிரகாரத்தில் இவ்வளவு பேர் இந்த மணல் பரப்புகளில் அமர்ந்திருந்து இந்த முருகனுடைய பாமாலைகளை, கந்த சஷ்டி கவசம், கந்த கவசம், ஏனைய விஷயங்களை வந்து படிக்கிறது, மரணம் செய்கிறது, தியானிப்பது, வழிபடுவது என்று சொல்லி ஏராளமானவர்கள். அது வயது வேறுபாடே கிடையாது. இதில் குறிப்பாக பாருங்க, எல்லா கையில் வாளியோ கோப்பையோ ஏனோ ஒரு விஷயத்தை போவினம். ஏன்னு சொன்னால் அந்த தீர்த்தம் வாங்குறது தான் கோயிலுடைய முன்புற பகுதியில் எந்த பெரிய ஒரு கூட்டம் இப்போ இருக்குன்னு சொல்லி நினைச்சு பார்க்க முடியாது. கந்த சஷ்டிக்கு இந்த சன்னதி என்றது ஒரு தனித்துவமான கோயில். நிறைய பேருக்கு சரியான முறையில் அல்லது அவர்கள் வேண்டிய வரங்களை கொடுத்துக்கிறான் முருகன். வீரபாகுதேவர் வழிபட்ட சிறப்பு ஒரு பக்கம் இருக்கு, மறுபக்கமாக இந்த ஆகமம் சாராத வழிபாட்டு முறை, அதைவிட மருதர் கதிர்காமருக்கு வந்து அவர் சொல்லிடக்கூடிய விஷயங்கள், பூசை வழிபாட்டு முறைகள் என்று சொல்லி நம்பிக்கைகள் சார்ந்ததான் அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நான் கடந்து போற ஒவ்வொரு விதமான விடயங்களும் அல்லது எங்களை நல்வழிப்படுத்துறது தான் இந்த விரதம். மனம்ன்றது வந்து பொறிவழி போகாமல் உணவை விடுத்து அல்லது சுருக்கி, குறிப்பாக இந்த 6 நமக்கு தேவையில்லாத குணங்களை அகற்றுறது கூட இந்த கந்த சஷ்டியில சொல்லப்படுது. காம, குரோத, லோகம், மோகம், மதம், ஆச்சரியம் இப்படியான விஷயங்களை வந்து நம்முடைய வாழ்க்கையை சிதைச்சிடும். ஆகவே அதை கட்டுக்குள்ள வைத்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கந்த சஷ்டி கொடுக்கும் என்றது வந்து நிறைய விரதம் பிடிக்கக்கூடிய ஆக்களுடைய நம்பிக்கை.
சன்னதியானுடைய நாமம் எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், சந்திப்பொழுதிலே வீரபாகுதேவர் வழிபட்டார், அதனாலேதான் இது சன்னதியான் என்ற பெயர் வந்தது என்பதை அடியார்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு போருக்கு தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகுதேவர் வந்து வழிபட்ட தலம் என்பதனாலேதான் பல்லாயிரக்கணக்கானவர்களை முருகப்பெருமான் இங்கே தன்னுடைய தலத்துக்கு அழைத்திருக்கிறார். இது ஒரு தனிச்சிறப்பு, இது எந்த ஆலயத்திலும் இல்லை. ஏனென்று சொன்னால் இதை ஒரு விமர்சனமாக வந்தாலும் வரலாம். ஏனென்று சொன்னால் வீரபாகுதேவர் வழிபட்டார் என்றால் கந்தசஷ்டி இந்த காலத்திலே அந்த போர்க்காலத்திலே வந்து வழிபட்டிருக்கிறார் என்றால் அது ஒரு தனிச்சிறப்பு அன்பர்களே. அதனாலே இந்த முருகப்பெருமான் ஒரு தனிச்சிறப்பான கந்தனாக இருக்கிறான், கலியுக கந்தனாக இருக்கிறான், கண்கண்ட கடவுளாக இருக்கிறான், நேருக்கு முன்னே பேசுவான் அன்பர்களே. சன்னதியானே என்று வந்து குழந்தை வரம் கேட்டவர்களுக்கு எத்தனை தவக்காலம் இருந்து எத்தனை ஆண்டு காலம் குழந்தை இல்லை முருகா என்று வந்து செல்வ சன்னதியிலே கந்த சஷ்டி நோன்பிருந்தால் அடுத்த ஆண்டுக்கிடையிலே அவன் குழந்தை வரத்தை அருளுபவனாக செல்வ சன்னதியான் இருக்கிறான். என்ன வரத்தை கொடுத்தாலும் கந்தா என்று வந்து முருகாயனுக்கு கடன், முருகாயனுக்கு துன்பம், முருகாயனுக்கு நோய் என்று வந்து அவன் களலடியிலே கிடந்து நாளும் பொழுதும் பொழுதொரு வண்ணமுமாக முருகனை மனதினாலே சிந்தித்தாலே அவன் இறங்கி வந்து வேற்பெருமான் கருணை பொழிந்து அவர்கள் துன்பத்தை அகற்றிடுவான்.
இந்த காலநிலை என்றது ஒரு மலையோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகுதி. இருந்தாலும் வந்து முருகனை மனமுருகி விரதம் இருந்து கண்ணீர் சிந்தி வழிபட்டார் நாம சிந்தக்கூடிய கண்ணீரெல்லாம் முருகனுக்கு வந்து அபிஷேகமாக போய் சேரும் என்ற நம்பிக்கை கூட நிறைய பேர்ட்ட இருக்குது. அப்படி இருக்கல வந்து இப்படி வேண்டி மனமுருகி வழிபட்டா வந்து முருகன் நமக்கு கேட்டதெல்லாம் தருவார் என்றது வந்து பல்வேறுபட்டவருடைய வாழ்க்கையில சொல்லக்கூடிய மாதிரி. போன வருஷமெல்லாம் ஒரு ஐயா வந்திருந்தார் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் நினைக்கிறேன். அவர் அங்கே ஒரு கோயில் வச்சு வழிபட்டார். ஆனால் இந்த சன்னதி வேலனை வந்து வழிபட்டதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில பல்வேறுபட்ட மாற்றங்கள் நிகழ்ந்தது என்று சொல்லினோம். அதே மாதிரி தான் ஏராளமானவர்களுக்கு பல வெற்றிகளை அவர்கள் வாழ்வில் நினைத்ததை வந்து இந்த முருகன் கொடுத்திருக்கிறான். அதனாலே வந்து நாடி தேடி ஓடி வருகிற அந்த பக்தர்களுடைய தொகை என்பதும் அலாதியாகவே இருக்குது. இந்த நேரம் போக போக இன்னும் சனம் கூடுதே தவிர குறைந்த பாடாக இந்த வீதியில இல்லை.
சூரியனை கண்ட பனி போல அங்கே தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போவது போல இந்த செல்வச் சன்னதி யானை நினைந்துருகி நித்தம் பணிந்தாலே அவனுடைய அந்த பெருமானுடைய வள்ளியாறு என்று சொல்லப்படுவது பின்னாளிலே அது தொண்டைமானாறு, தொண்டைமான் என்ற ஒரு மன்னனினாலே அது அமைக்கப்பட்டமையினாலே அது தொண்டைமானாறு ஆற்றங்கரை என்று சொல்லப்படுகிறது. முந்தியது வள்ளியாறாக இருந்தது. அந்த ஆற்றிலே போய் நீராடி கந்தப்பெருமானை, கல்லோடை கந்தன், இந்த கந்தனுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது கல்லோடை கந்தன், கல்லோடை கந்தா என்று மனமுருகி வேண்டினாலே கந்தன் கேட்ட வரத்தை வாரி கொடுக்கின்ற அற்புத கடவுளாக தொண்டைமனாரிலே இருக்கிறான். அவனோடு பேசி பாருங்கள், அவன் நம்மோடு பேசுவான். அவ்வளவு அற்புதமான கடவுளாக கந்தப்பெருமான் இருக்கிறான். கந்தப்பெருமான் நம் சொந்த பெருமான் அல்லவா? அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கிருபானந்த வாரியார் சொல்லுவார் இந்த மகா வாக்கியத்தை.
உள்ள பூசையெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஆரம்பத்தில் நானும் சொல்லியிருப்பேன், ஆழ்வாய் நேசனும் வந்து சொல்லியிருப்பார். இங்கே வந்து வேறு எந்த கோயிலையும் பார்க்க முடியாத ஒரு வித்தியாசமான நடைமுறை இருக்குது. அது வந்து இந்த விரத நடைமுறை. அதில் மிக குறிப்பான இந்த தீர்த்தத்தோட விரதம் இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பினும் பல பேர் மிளகும் தண்ணியோடையும், இன்னும் சில பேர் ஒருவேளை உணவோடையும், பலர் உபவாசத்தோடையும் வந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இந்த சன்னதியில் நீங்கள் விரதம் பிடிச்ச அனுபவம் இருந்தால் அதை வந்து கீழே கருத்துக்களாக சொல்லுங்கள். அப்படி இருக்கல வந்து இன்னும் ஒரு முறை தான் இந்த தீர்த்தத்தோட விரதம் பிடிக்கிறது. இந்த கோயிலில் மாத்திரம்தான் அது இருக்குது. அந்த தீர்த்தத்துக்காக தான் உழவு பெருமே பெரிய வரிசையில் காத்திருக்கிறார்கள். என்னதான் பழம்பில, என்னதான் நாட்டில் பிரச்சனை, என்னதான் என்ன சிக்கல் இருந்தாலும் கூட இந்த பணி பல ஆண்டுகளாக இடையறாது தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஊரவர்கள், அயலூரவர்கள், அதே போல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், நாட்டை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய ஆட்கள் என்று சொல்லி எல்லாருடைய பங்களிப்போடையும் இந்த பக்தர்களுடைய உன்னதமான விரதத்துக்கான ஒரு பங்கு வந்து மிக செழிப்பாக செழுமையாக தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது என்பது முருகனுடைய இன்னும் ஒரு அருளாக தான் நாங்கள் சொல்லலாம்.
அப்படியான ஒரு சன்னிதானத்திலே நாங்கள் இந்த பகல் பொழுதிலே, இன்றைய பொழுது உங்களுக்கெல்லாம் நல்ல தவப்பொழுதாக அமைந்திருக்கிறது. கந்தன் கடலடியை தொழுகிறோம். கந்தப்பெருமான் எங்களை என்றும் அசையாமல் இந்த விரத காலங்களிலே முருகப்பெருமானை மனதினாலே தியானித்தால் பாலன் தேவராஜன் பகர்ந்ததை காலையிலும் மாலையிலும் சொன்னால் சொர்க்கமான பல பலாபலன்களை அவன் வாரி கொடுப்பான். கந்தசஷ்டி கவசத்தை ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொள்ளுங்கள். கந்தகுரு கவசத்தை பாடிக்கொள்ளுங்கள். கந்தர் அனுபூதியை பாடுங்கள். திருப்புகழை பாடுங்கள். கந்தல் அலங்காரத்தை பாடுங்கள். கந்தன் உங்களோடு வந்து மடி மீது அமர்ந்து கொள்ளுவான். தந்தைக்கே உபதேசம் செய்தவன், கச்சியப்பரை மெச்சிய முருகன், அருணகிரிக்கு அருள் செய்த அருளாளன் நமக்கும் அருள வருவான் அல்லவா? அவன் செல்வச்சன்னதி உரைகிற கந்தனாக அவன் கழலடியை தொடுங்கள். அபிஷேகங்கள் எல்லாம் ஆராதனைகள் எல்லாம் கண்குளிர காணுகிறோம் அல்லவா? கண்குளிர காணுகிறோம் அல்லவா? பாருங்கள், அடியார்கள் எல்லாம் அந்த அபிஷேகத்தை கண்டுகொள்ள எப்படி முண்டியடிக்கிறார்கள். முருகா, இந்த ஊன கண்ணினாலே ஞான முதல்வனாகிய உன்னுடைய அபிஷேகத்தை கண்டுகொள்ள வேண்டும், ஓடோடி வந்தோம் என்று முருகப்பெருமானுடைய வாசலிலே வந்து இந்த கந்தனுடைய கந்தசஷ்டி நோன்பு காலத்திலே அங்கே அடியார்கள் எல்லாம் அபிஷேகத்தை கண்டுகொள்ள அங்கே பஞ்சாரார்த்தி தீபம் முருகப்பெருமானுக்கு காண்பிக்கிற காட்சியை அடியார்கள் மெய்யுருகி கண்டுகொள்ளுகிறார்கள். இதுதான் போலும் பெற்ற இன்பம் இந்த மண்ணுலகில் என்று, ஞான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று அன்றைக்கு கதிர்காமர் தாம் பெற்ற இன்பத்தை மண்ணுலகிலே வாழுகிற மாந்தர்களுக்கெல்லாம் மானுடர்களுக்கெல்லாம் ஒரு பெருங்கடவுளாக இருந்து காட்சியை அருளி சென்றிருக்கிறார் அல்லவா? எனவே அப்படியான கந்தப்பெருமானை கலியுகம் போற்றுகின்ற கந்தப்பெருமானை நாமும் பணிவோம். நம் வாழ்வு இன்னலில்லாத வாழ்வாக, துன்பமில்லாத வாழ்வாக, செல்வங்கள் கிடைக்கக்கூடிய வாழ்வாக, சாந்தி பேருடைய வாழ்வாக முருகப்பெருமான் எல்லோருக்கும் அருள வேண்டும். அவன் தமிழுக்கு தலைவன் அல்லவா? எங்களை ஆளுகிற குமரன் அல்லவா? எனவே தமிழுக்கு தலைவனான கந்தனை சோடுலந்த அன்றிலைப் போல் துயருறுகின்றேன், தோகமையில் அகப்பட்ட சர்ப்பமானேன், காடுகளில் இனம் பிரிந்த கலைமானானேன், ஓடுகின்ற பாய்மரத்தின் காகமானேன், உற்றார் ஒருவரில்லா பித்தனானேன், பாடுபட யார் எனக்கு சந்நிதி வேலா, நீ பச்சமையில் ஏறி வந்து வெள்ளிவேல் அழகா எனக்கு அருள வேண்டும் என்று முருகப்பெருமானை எல்லாம் செல்வச்சன்னதியான நினைத்தாலே கண்ணீர் உகுக்கும் அல்லவா?
பாருங்கள், அவனுடைய வாசலிலே வருகிற போது கூட முருகா என்று மனதிலே கை வைக்கிற போது கண்ணீர் தானாக அருவி நீர் சொரிவது போல சொரியும். அது ஆனந்த கண்ணீர். அது எந்த கோவிலிலும் கண்டுகொள்ள முடியாது. அது சன்னதியானுடைய வாசலிலே இருக்கிற ஒரு அற்புதம் என்பர்களே. அந்த அற்புதத்தை நாங்களும் இந்த மண்ணுலகிலே உணர வேண்டும், நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லுகிற நான் மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு விடைபெறுகிறேன். என்றும் இலங்கைமணி திருநாட்டிலே இருக்கக்கூடிய இந்து ஆலயங்கள், குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளராக உங்களோடு வலம் வருகின்ற என்றும் உங்கள் அன்புக்குரிய யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயூர் நேசனாகிய நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
எத்தனை வித்தியாசமான நடைமுறைகளாக இருந்தாலும் அத்தனை பேரும் வேண்டுவது இறை அன்பு ஒன்றைத்தான். நம்முடைய நம்பிக்கைக்கு அப்பால் பற்றக்கூடிய ஒரு சக்தியாக, நமக்கு அப்பால் பற்றக்கூடிய சக்தியாக வழிபடுகிற அந்த முறைகள் என்பது ஏராளமாக இருந்தாலும் அவை எல்லாருமே எதிர்பார்க்கிறது இறையினுடைய அன்பைத்தான். அதை இந்த கந்தசஷ்டி நாளில் நாங்களும் வேண்டிக் கொள்வோம். சந்நிதியிலிருந்து இப்படியான விஷயங்கள் தான் இந்த கந்தசஷ்டியினுடைய முதலாவது நாளில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுது.